திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ஊராட்சியில் அமைந்துள்ள திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை 2025-2026ஆம் ஆண்டு கரும்பு அரவை துவக்க நிகழ்ச்சி அமைச்சர் நாசர் துவக்கி வைத்தார். அரவை 2025-2026ஆம் பருவத்திற்கான கரும்புகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் அவர்கள் தலைமையிலும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் முன்னிலையிலும் துவக்கப்பட்டது. நடப்பு 2025-2026ஆம் ஆண்டு அரவை பருவத்திற்கான 2051 விவசாயிகளிடமிருந்து 7505 ஏக்கர் கரும்பு ஆலைக்கு பதிவு செய்யப்பட்டு 2 லட்சம் மெட்ரிக் டன் கரும்பு அரவை செய்திட திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு 2026-27 அரவை பருவத்தில் ஆலையில் முழு அரவை திறனான 4.30 லட்சம் டன்கள் கரும்பு அரவை செய்திடுவதற்கு ஏதுவாக அக்டோபர் 2025 முதல் உயர் விளைச்சல் மற்றும் உயர் சர்க்கரை சத்துள்ள கரும்பு ரகங்கள் மூலம் அனைத்து கோட்டங்களிலும் கரும்பு நடவும் பணிகள் முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. புதிதாக கரும்பு நடவு செய்ய விருப்பமுள்ள விவசாயிகள் சம்பந்தப்பட்ட கோட்ட கரும்பு அலுவலர்களை தொடர்பு கொண்டு கரும்பு நடவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு விவசாய பெருமக்கள் 7 கரும்பு அறுவடை செய்யும் இயந்திரங்கள் கொள்முதல் செய்து அறுவடை செய்வதற்காக வைத்துள்ளார்கள். எனவே கரும்பு விவசாய பெருமக்கள் அதிக அளவு அகலபாரில் கரும்பு நடவு செய்து கரும்பு அறுவடை இயந்திரத்தை பயன்படுத்தி கரும்பு அறுவடை செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், கூட்டுறவு சர்க்கரை ஆலை இணைப்பதிவாளர் செயலாட்சியர் மீனா அருள், கரும்பு விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பல்வேறு கோட்டங்களிலிருந்து முன்னோடி கரும்பு விவசாயிகள், ஆலையின் பல்வேறு துறை அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தளபதியார் அவருடைய திராவிட மாடல் ஆட்சியில் விவசாயிகளுக்கென்று ஒரு தனித்துறையை ஒதுக்கி சிறப்பு சேர்த்து அதன் அடிப்படையில் உழவன் சேற்றில் கால் வைத்தாதான் நம்மெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். கடவுள் என்று முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. ஏர்முனை இல்லைன்னா போர்முனையே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கின்ற விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்ற உன்னதமான குறிக்கோளோடு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் விவசாயத்திற்கு தனித்துறை ஒதுக்கி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி, மாண்புமிகு மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்கள் அந்த காலத்தில் நமக்கு இலவச மின்சாரத்தை அறிமுகப்படுத்தி அதன் அடிப்படையில் நாளொரு மேனியும் பொழுதொரு சிறப்பான ஆட்சி நடத்த வேண்டிய இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு கொடுத்த முன்னுரிமையின் அடிப்படையில் 2024-25 ஆண்டு பார்த்தீங்கன்னா 1,01,000 1.85 டன் தான் லட்சம் டன் வந்து நமக்கு வரத்து. ஆனால் இந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கொடுத்த ஊக்கத்தினாலும் இந்த தினம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2051 விவசாயிகளிடமிருந்து 7505 ஏக்கர் நிலப்பரப்பில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டன் வந்து உற்பத்தியை உயர்த்தி காட்டி அதுக்குடைய ஆலைக்கு இங்கே வருகை தந்திருக்குது. அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சியினை கொடுத்திருக்கிறாங்க. இங்கு இருக்கின்ற ஒரு சிறு குறைகளை இங்கே விவசாயிகள் எங்களிடம் எடுத்து வச்சாங்க. அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட செயலாளர் இங்கே இருக்காங்க. நேரடியாக துறையுடைய அமைச்சருக்கு கொண்டு சென்று அதன் மூலம் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு மீண்டும் கொண்டு சென்று அந்த தேவைகளை நாங்கள் மிக விரைவில் முடித்துள்ளோம் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த பணிகளும் மிக விரைவில் நடத்தப்பட்டு அது அடுத்த ஆண்டு இதை விட 2 லட்சம் டன்னுன்றதை விட அடுத்த ஆண்டு அதிகமாக இன்னும் மகசூல் வருவதற்காக ஏற்பாடுகள் செய்து அதை நாங்கள் வெற்றி பெறுவோம்.
இப்போ இந்த மிஷின் இங்கே வந்து இருக்குல்லண்ணா, இப்போ இந்த திருவாலங்காடு இந்த சர்க்கரை ஆலையில வந்து பழைய எல்லாருமே பழைய மிஷின்ஸ் தான். இதுக்கான முன்னேற்றத்திற்கான அந்த மிஷின்ஸ்லாம் மாற்றுறதுக்காக விவசாயிகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுக்கான என்ன கட்ட நடவடிக்கைகள் இப்போ இருக்கு?
ஏற்கனவே நீங்கள் ஒரு 4.5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்க மிஷினருடைய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது முழுவதுமாக நிலையற்ற தன்மையில மூடிதான் கிடந்தது. ஆனால் இந்த ஒரு 4.5 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி எந்த அளவுக்கு மிஷினர்லாம் மாற்றிருக்கோம், மிஷின்லாம் மாற்றி பண்ணியிருக்கோம். பண்ணி இதனுடைய உற்பத்தியும் அதிகம் பண்ணி காட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ ஒரு சில குறைகளை இங்கே சொல்லியிருக்காங்க விவசாயிகள், மிஷினரி மாற்றணும்னு. அதற்கான நிலைப்பாடுகளுக்கும் அரசு பணம் ஒதுக்கியிருக்கு. மேலும் பற்றன்னு சொல்லியிருக்காங்க, அதிகாரியும் சொல்லியிருக்காங்க. அதையும் மாண்புமிகு அமைச்சருடைய நேரடி பார்வைக்கு சென்று கொண்டு அதையும் முதலமைச்சர் நேரடி பார்வையோடு நிச்சயம் அதையும் நாங்கள் மிக விரைவில் பெற்றுத்தரோம்.
சர்க்கரை ஆலை வந்து இப்போ இது வந்து தூய்மை பண்ணி அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சேரும் சகதியமாக இருக்க விவசாயிகள் உள்ள வரதுக்கு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதற்கான முன்னெடுப்புகள் பண்ணி எதனா வந்து சீரமைப்பு பண்ணி பண்ண முடியுமா? இப்போ போர்க்கால அடிப்படையில்
எல்லா இடத்துலையும் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை எந்த மாநிலத்திலையும் எந்த இது மாதிரி நடந்ததே கிடையாது. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அவர் ஒட்டுமொத்தமாக மானிட்டர் பண்ணிட்டே இருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்மளோட மாவட்ட ஆட்சித்தலைவர் 2 முறை கூட்டிட்டார் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இன்னும் சொல்ல போனால் கனமழை இருக்குன்றாங்க, நாளை நாளை மருந்துன்னு கூட இருக்குன்றாங்க. அதற்கான முன்னேற்பாட்டை கூட நம்ம செய்து ஆங்காங்கே இருக்கின்ற தண்ணீர் எங்கே தேங்கி நிற்கும், சேக்கனாகி நிற்கும், அதெல்லாம் செக் பண்ணி எடுக்கிறதுக்கான முயற்சி ஏற்பட்டு கடந்த 3 நாட்கள் இருந்து கூட பார்த்துருப்போம், எங்கேயும் தண்ணி நிற்காத அளவுக்கு பார்த்தோம். நமக்கு இங்கே மட்டும் கிடையாது, சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தண்ணி இல்லை. அந்த அளவுக்கு மாணவர் தமிழக முதல்வர் இருக்கின்ற ஒட்டுமொத்த களப்பணியாளர்களை, மாவட்ட ஆட்சித்தலைவர்களை, காவல்துறை, ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களெல்லாம் முறுக்கிவிட்டு அதற்கான அடிப்படையில் பணிகள்லாம் சிறப்பான முறை நடக்கணும். நீங்களே அறிவிங்க. கடந்த முண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு, கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட நிலைப்பாடு என்னன்றது உங்களுக்கு பத்திரிகை துறை நண்பர்கள் நல்லா தெரியும். இப்போ அது போன்றதான் முழுக்க முழுக்க எந்த இடத்துலையும் தண்ணி நிற்கக்கூடாதுன்னு தமிழக முதல்வர் ஆணையிட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் செய்வது போல் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிகள்லாம் அந்த களப்பணியில் இறங்கி அந்த பணிகளை மேற்கொண்டாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ ஃபர்ஸ்ட் முறை இங்கே தான் வந்து தொடங்கி இருக்கும்போது, இது எத்தனை நாள் வந்து இந்த பணிகள், இந்த அரவை பணிகளுக்கான நாட்கள் எதுவும் குறிப்பிட்டிருக்காங்க?
நமக்கு எவ்வளோ நாள் இந்த பணிகள்
இது எவ்வளோ டேஸ் இது முடிகிற வரைக்கும் நம்ம பண்ணலாம்.
110 டேஸ் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
110 100
மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும்.
மார்ச்
சார் 110 நாள் பிளான் பண்ணுறோம் சார். பட் எவ்வளோ நாள் விவசாயிகள் வராங்களோ அது வரைக்கும்.
எவ்வளோ ஈல்டு நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம அதுக்கு?
ரெண்டு, அதை இப்போ சொன்னேன் 2 லட்சம் டன்னு, 2 லட்சம். போன வாட்டி 1,55,000 டன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டன்னு. இப்போ வர வர நாங்கள் அதாவது மார்ச் வரைக்கும் நீடிக்கும். அதற்கு மேலும் வந்தாலும் நாங்கள் வர வச்சோம். மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று அது தேர்வு செய்வோம். ஏன்னா தமிழகத்திலே வந்து அதிக உற்பத்தி செய்கிற ஆலை நம்ம ஆலை தான், பழமையும் பெருமையும் வாய்ந்த ஆலயம் நம்ம ஆலை தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதற்கு மேற்கொண்ட ஆள்கள் தேவைப்படுவது உண்மைதான். அதுக்கான இதை மாண்பு முதலமைச்சர் நேரடி பார்வை கொண்டு சென்று அதுக்கு தேர்வு செய்வோம்.
சார், அவங்களுக்கான குடியிருப்புகள்லாம் உள்ள வந்து ரொம்ப பேய் பங்களா மாதிரி இருக்கு உள்ள, அதுக்கான சீரமைப்புகள் எதனா செய்யப்படுமா?
அதோட சேர்ந்து தான் பண்ணுவாங்க. அதுக்கான ஃபண்டு கேட்டிருக்கோம், நிச்சயம் ரிலீஸ் பண்ணுவாங்க. வரும்போது இப்போ ஏற்கனவே கேட்டது ஒரு 10 கோடி பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எவ்வளோ தேவைப்படுகிறத ஐந்து நேரடி பார்வை கொண்டு மாண்பு முதல்வருடைய நேரடி பார்வை கொண்டு சென்று அது வரும் பட்சத்தில் அதையும் செய்து. Thank you.